ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. எதை தான் தேவனி சாப்பிட்றது? வந்து மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. நீங்களே பாருங்களேன் கொஞ்சம். ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. எதை தான் தேவனி சாப்பிட்றது?
தெரியலப்பா, எல்லாத்தையும் பூந்து விளாசிடுவோம்.
என்ன என்னது இது? என்னது?
சாப்பாடு,
சாப்பாடு, சுட சுட சாப்பாடு, ரசம். இது என்னது? ஓ, நேற்று வச்ச உருளைக்கிழங்கு சிக்கன் குழம்பு. இது என்னது? செவுரொட்டி. செவுரொட்டி. இது என்னது?
மட்டன் குழம்பு.
மட்டன் குழம்பு, தண்ணி சாம்பார். இது வந்து பச்சை தண்ணி.
அது யாருக்கும் தெரியும்.
வெளியே வந்து மழை பூந்து விளாசுது. இன்னைக்கு செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு.
அதுக்கு சுட சுட ஏகப்பட்ட வெரைட்டிஸ்.
ஓகே, வந்து மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. நீங்களே பாருங்களேன் கொஞ்சம். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன சாப்பிட்லாம்?
அப்பா ஃபஸ்ட்டு நேற்று வச்சு இந்த உருளைக்கிழங்கு சிக்கன் தொக்கு இது முதல்ல சாப்பிடுவோம்.
ஓகே, ஃபஸ்ட்டு பழைய குழம்பு காலி பண்ணிடுவோம். கையிலே எடுத்துப்போம். ஓகே, கொஞ்சமாக பழைய குழம்பு பழைய குழம்பு தான் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடுங்க. ம், என்ன சாப்பிட்டாலும் நேற்று குழம்பு நேற்று குழம்பு தான் இல்லை தானே?
ஆமாப்பா.
அடுத்து என்ன ஊற்றிக்கலாம்?
சாம்பார்.
சாம்பார் ஊற்றலாமா?
ம்.
ஓகே. தண்ணி புளி சாம்பாருங்க, இது சூப்பராக இருக்கும். எல்லாமே சாப்பிடணும். ஆ
ம்.
சாம்பார். சுவரொட்டி சாப்பிடலாமா?
ம்.
சுவரொட்டி மிளகு போட்டு செஞ்சுருக்கோம் சுவரொட்டி. சுவரொட்டி வந்து ரத்தம் இல்லாதவங்களுக்கு ரத்தம் வந்து உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிடைக்க மாட்டேங்குது சுவரொட்டி. ஒரு சுவரொட்டி நூற்றி ஐம்பது ரூபா.
அட்டகாசமாக இருக்குப்பா சுவரொட்டி.
ம். அடுத்து மட்டன் குழம்பு செமையாக இருக்குது.
தண்ணி புளி சாம்பாருக்கும் மிளகு போட்ட செவரொட்டிக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது மட்டன் குழம்பு.
மட்டன் நல்லா வந்திருக்கு.
அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மழைக்கு செமையாக இருக்குது எல்லாமே. சுட சுட.
ரசம். மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு நிறைய போட்டோம். செம்ம செம்ம அட்டகாசமாக இருக்குது சாப்பாடு. உனக்கு
எனக்கு போதும்ப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க.
அட்டகாசமான சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ், செம சுவை. மட்டன் மட்டன் செவரொட்டி, சாம்பார், ரசம், நேற்று வச்ச குழம்பு, சாப்பாடு
எல்லாமே வேற லெவல்.
இது எல்லாத்த விட இந்த மழைக்காக தான் இது எல்லாமே செம்மையா இருந்தது, சுட சுட.
ஆமாம், மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, மஞ்சத்தூள், இது நான் அஞ்சும் சேர்த்துங்க. எப்போ சமையல் செஞ்சாலும் நம்மளுக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.
பாய்.
பாய்.